கொள்ளுங்கள். பாவம் செய்த தாவீது தான் பாவம் செய்து விட்டதை உணர்ந்த பின்பு ஆண்டவரிடம் அழுது ஜெபித்தார். தூய ஆவியானவரை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் ஆண்டவரே என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்தார். ஆண்டவரும் அவரை மன்னித்தார். அதே போல இயேசுவையே ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை இவர் யார் என்று எனக்கு தெரியவே தெரியாது என்று சொல்லி மறுதலித்த பேதுரு தான் செய்தது தவறு என்று அறிந்த பின்பு கண்ணீரோடு ஆண்டவரிடத்திலே மனம் வருந்தி ஜெபித்தார். ஆண்டவர் அவரையும் மன்னித்தார். திரு அவைக்கு அவரை தலைவராக்கினார். விண்ணகத்தினுடைய திறவுகோலை பேதுருவின் கைகளிலே கொடுத்தார். ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் பாவம் செய்து விட்டீர்களா? ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். இவர்களைப் போல மனம் வருந்தி கண்ணீரோடு ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களையும் நிச்சயம் நிச்சயமாக மன்னிப்பார். ஏனென்றால்